ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன் பிரத்யங்கரா இன்று உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் ஒரு மிகப்பெரிய வேதனையை சுமந்து கொண்டிருக்கிறாய். உறவுகளால் ஏமாற்றப்பட்டு இப்பொழுது எதுவும் இல்லாமல் நிர்கதியாக நின்று கொண்டிருக்கிறோமே என்று மனவேதனையை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இங்கே உறவுகள் எல்லாம் இப்பொழுது போலியாக மாறிவிட்டார்கள் என்கின்ற உண்மையை நீ உணர்ந்து கொண்டு வேதனையில் தவித்துக் கொண்டிருக்கிறாய். நம்மை எல்லாம் ஏமாற்றுவதற்கு இவர்களுக்கு எப்படி மனது வருகிறது? நாம் அப்படி என்ன துரோகத்தை அவர்களுக்கு செய்துவிட்டோம்? நல்லதை மட்டும்தானே நினைத்தோம். நாம் நன்றாக இல்லாவிட்டாலும் மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே மனதார நினைத்தோம். ஆனால் நம்மை மிகவும் சுலபமாக ஏமாற்றி விட்டார்களே என்று என் குழந்தை நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இந்த பிரத்யங்கராவிற்கு உன்னுடைய வேதனைகள் எல்லாம் புரியாமல் இல்லை. உன் தாயானவள் ஓடோடி வந்து உன்னை அரவணைக்கதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ பட்ட வேதனைகளுக்கும் நீ பட்ட ஏமாற்றத்திற்கும் உனக்கு செய்த துரோகங்களுக்கும் அவர்களுக்கான தண்டனையை வழங்குவதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். தவறுகளை செய்பவர்கள் யாராக இருக்கும் பட்சத்திலும் அவர்களுக்கான தண்டனை என்பது இந்த பிரத்யங்கராவின் இடம் தண்டனை என்பது ஒன்றுதான். நிச்சயமாக மன்னிக்க முடியாத குற்றங்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு கிடையாது. அவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் நாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு தப்பித்து விடலாம் என்று. ஆனால் இனிமேல் உணர்ந்து கொள்வார்கள். என் குழந்தை, நீ இந்த பிரத்யங்கராவினுடைய குழந்தை என்று நீ என்னை வணங்கி கொண்டிருக்கிறாய் என்பதை உணராமல்தான் அவர்கள் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து விட்டார்கள். இனிமேல் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனை ஒவ்வொன்றாக கிடைக்கும் பொழுது உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் இனிமேல் அவர்கள் உணர்ந்து எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் என் குழந்தையே, உனக்கு செய்த துரோகங்கள் அத்தனை பெரியது. யாருமே மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கான துரோகத்தை தான் உனக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள். நீ எத்தனையோ முறை உன் மனதினை தேற்ற நினைத்தாய். நாம் இதிலிருந்து விடுபட்டு விடலாம் என்று நினைத்தாய். உறவுகள் வேண்டாம், சொந்த பந்தங்கள் வேண்டாம், சொத்து சுகம் எதுவும் வேண்டாம், எல்லாவற்றையுமே அவர்களே வைத்து கொள்ளட்டும், நமக்கென்று எதுவும் தேவையில்லை, மன நிம்மதி ஒன்று மட்டும் கிடைத்தால் போதும் என்று என் குழந்தை நினைக்க ஆரம்பித்து விட்டாய். என் தங்கமே, ஏமாற்றுபவர்களே தைரியமாக சுற்றி கொண்டிருக்கும் பொழுது நீ மனதளவில் நல்ல குழந்தை. நீ அதனால் மற்றவர்கள் முன்னிலையில் தலை நிமிர்ந்துதான் நடக்க வேண்டும். ஒருபொழுதும் நீ அவர்கள் முன்னிலையில் தலை குனிந்து விடக்கூடாது. தலைகுனிய வேண்டிய நேரம் அவர்களுக்கு தான் வந்திருக்கிறது என்பதை நீ கண்கூடாக காணப்போகின்றாய்.
என் தங்கமே, நீ அவர்கள் முன்னிலையில் உன்னை தாழ்வாக ஒருபொழுதும் காட்டிக் கொள்ளாதே. வஞ்சக எண்ணம் கொண்டவர்கள் மனதில் ஏதும் தவறு இல்லாதது போல நடித்து கொண்டிருக்கிறார்கள். நீ உணர்ந்த தருணம்தான் உன்னால் தாங்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். இன்னமும் சில உறவுகள் உன்னிடம் நடித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் வேறு, வாயிலிருந்து வரும் பேச்சுக்கள் வேறு. என் தங்கமே, யாரையும் ஒருபோதும் நம்ப வேண்டாம். நான் உனக்கு எப்பொழுதுமே சொல்கின்ற ஒரே ஒரு அறிவுரை இதுதான். யாரையும் நம்பாதே. நாம் இந்த பிரத்யங்கரா என்னை மட்டும் நீ நம்பினால் போதும். நான் உன்னுடைய எண்ணங்களை புரிந்து கொள்பவள். என் குழந்தைக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை நன்றாக அறிந்தவள். அதனால் நீ எந்த ஒரு கஷ்டமானாலும் சரி, வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, யாரிடமும் அதை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். யாரிடமும் உன்னை பற்றி நீ தெரிவிக்கவும் வேண்டாம். மற்றவர்களினுடைய பிரச்சனைகளை நீ தெரிந்து கொள்ளவும் வேண்டாம். உன்னுடைய பிரச்சனைகளே உனக்கு இங்கு தலைக்கு மேல் சென்று கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு ஒருபோதும் நீ நியாயம் சொல்லாதே. ஏனென்றால் முதலில் உன்னை நியாயம் கேட்பது போல் அழைத்துவிட்டு பின்னே அங்கே உன்னை அவமானப்படுத்தி விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கு இப்பேற்பட்ட பல செயல்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்பதை நான் நன்றாக உணர்ந்துதான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்றல்ல நேற்றல்ல, எத்தனையோ நாட்களாக இந்த உறவுகளால் அவமானத்தை அடைந்திருக்கிறாய். ஆனாலும் உறவு கெட்டுவிடக் கூடாது, சொந்த பந்தங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று நினைத்துதான் நீ அதனை தவிர்க்க முடியாமல் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது ஒரு எல்லைக்கு மீறி சென்று விட்டது. இனிமேலும் அவர்கள் செய்கின்ற துரோகத்தினை உன்னால் பொறுத்து கொள்ள முடியாத நிலைமைக்கு நீ வந்து விட்டாய். என் தங்கமே, இனிமேல் சற்றும் யோசிக்க வேண்டாம். இது போன்ற உறவுகள் ஒருபோதும் உனக்கு தேவையில்லை. தூக்கி எறிந்துவிட்டு நீ வெளியில் வா. என் தங்கமே, உனக்கான உண்மையான அன்பினை கொண்டவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரத்யங்கராவின் ஆணைப்படி உன்னை தேடி உண்மையான அன்பினை கொண்ட ஒரு உறவு நிச்சயமாக தேடி வரப்போகின்றது. தேடி வருகின்ற நேரம் நீ உன் வாழ்க்கையில் நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும். நடந்து வந்த பாதைகளை கடந்து வந்த துரோகங்களையும் மறந்து இனி வரப்போகின்ற வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கு நீ எல்லா முயற்சிகளையும் செய்துவிட வேண்டும். உன் அம்மா எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறாள் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு செயலையும் செய்து வா. என் தங்கமே, என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை உன் எதிர்காலத்தை உனக்கு செழுமையாக்கி கொடுக்கும். ஒருபோதும் உன்னை நான் ஏமாற்ற மாட்டேன். இந்த பிரத்யங்கரா என்னுடைய குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே நல்ல வாக்கு மட்டும் தருவதோடு நிறுத்திவிட மாட்டாள். நல்ல வாழ்க்கையையும் நான் உனக்கு தருவேன் என்று உனக்கு உத்திரவாதத்தை கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த பிரத்யங்கரா உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு அடித்தளம் போட்டு கொண்டிருக்கிறேன். இன்று நீ கடந்து வந்த அத்தனை சோதனைகளையும் துக்கங்களையும் மறந்து நல்லபடியாக வாழ வேண்டுமானால் அதற்கு ஏற்ப எல்லாவற்றையும் உன் மனதில் இருந்து எடுத்து நல்ல சந்தோஷத்தை கொடுக்க ஒரு நல்ல உறவு உன்னை தேடி வரப்போகின்றார்கள். அதற்கான வேலைகளை தான் உன் அம்மா இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். இனிமேல் நீ அனுபவிக்கப் போகின்ற காலங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வசந்த காலமாக மட்டுமே இருக்க போகிறது. இனிமேல் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டாம், எதை நினைத்தும் கலங்க வேண்டாம். இந்த பிரத்யங்கரா உன்னோடு துணை நிற்கும் வரை நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் எப்பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். துரோகிகள் மத்தியில் தவிக்க விட மாட்டேன். உண்மையான அன்பினை காட்டி போலியான அன்பிடம் இருந்து உன் வாழ்க்கையை நான் விலக்கி வைக்கின்றேன். இது இந்த பிரத்யங்கராவினுடைய சத்திய வாக்கு என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, நீ எப்பொழுதும் வாழ்க்கையில் நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.